நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாய் இருப்பதாக. கர்த்தாவே, நீர் எங்களோடு பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 10வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 10வது வசனம். வெவ்வேறான நிறைகல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். தலைப்பு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, வெவ்வேறான நிறைகல் வெவ்வேறான மரக்கால். நான் வெவ்வேறான நிறைக்கல் மரக்கால் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கேன். செய்தியில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, வெவ்வேறான நிறைக்கல் வெவ்வேறான மரக்கால். நீதிமொழிகள் 20:23 வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், கள்ளத்தராசும் நல்லதல்ல. அப்போ இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வெவ்வேறான நிறை கற்கள் இருக்கிறது. தராசும் எப்படி தராசு அப்படின்னா, கள்ளத்தராசு. அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சொல்வாங்க, அதாவது படி வச்சிருக்கிற அந்த தட்டு கரெக்டாக இருக்குமா, படி வைக்கிற தட்டு. ஆனால் பொருள் வைக்கிற தட்டு இருக்கிற தராசு தட்டு, அதுக்கு கீழே புளி வச்சுருப்பாங்க. புளியை வச்சு நல்லா ஒட்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொஞ்சம் பொருள் வச்சாலுமே அது என்ன செய்யும், கீழே இழுக்கும். அப்படியானால் அவங்களுக்கு லாபம் இருக்கும் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வெவ்வேறான நிறைக்கல்லும், நிறைக்கல் என்பது நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறதா இருக்கிறது. வெவ்வேறு விதமான ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு விதமான சாயலை காட்டுவது. ஒரே மாதிரியாக வாழ்கிற வாழ்க்கை அல்ல. வெவ்வேறான நிறைக்கல்லாக வெவ்வேறான மரக்கால். மரக்கால் என்பது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாளி மாதிரி இருக்கும், அளக்கிறது. ஆளாக்கு, ஒலக்கு, என்ன மரக்கால், நாளி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் அது பயன்படலை. இப்போ லிட்டரு கணக்கில் வச்சு அளந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கப்பு மாதிரி இருக்கும், அது லிட்டர், 1 லிட்டர் 2 லிட்டர் அப்படி இருக்கும். அதை வச்சு என்ன செய்வாங்க, கடலையை எல்லாத்தையும் அதை வச்சு, கோதுமை எல்லாமே அதை வச்சு அளப்பாங்க. இப்போ மிஷின் வந்ததுனால இந்த மாதிரி கள்ளத்தனம் பண்ண முடியாது. ஆனால் ஆண்டவர் அந்த காலத்தில் அவர் சொல்லியிருக்கார், நீதிமொழிகளில் 20வது அதிகாரத்தில் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்ன ஒரு வார்த்தை, வெவ்வேறான நிறைக்கல். அது வெவ்வேறான என்னது அப்படின்னா, மாற்றி மாற்றி காட்டுது. நம்முடைய வாழ்க்கையை ஒரே தராசில் ஒரே நிறமாக காட்டாதபடிக்கு வாழ்க்கையை மாற்றி மாற்றி காட்டக்கூடிய தன்மை உடையது தான் அந்த வெவ்வேறான நிறைக்கற்கள். அது கர்த்தருக்கு பிரியமானதல்ல, அது கர்த்தருக்கு அருவருப்பானது, அது கர்த்தருக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருக்க அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு வெவ்வேறான நிறைக்கல்லாக, வெவ்வேறான தராசாக, வெவ்வேறான மரக்காலாக நாம் வாழக்கூடாது. அதாவது எப்படி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, மாறுபாடான பேச்சுக்கள் இருக்கக்கூடாது. நம்மளை வந்து இந்த உலகம் என்ன செய்யும், வாசிக்க தான் செய்யும். நாம் இந்த உலகத்திலே ஒரு நிருபங்களாக இருக்கின்றோம். எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து விழுகிற பேப்பரில் இந்த உலகத்தை வாசிக்கிற மாதிரி இந்த உலகத்திலையும் நம்மையும் வாசிப்பாங்க, நம்முடைய குடும்பத்தையும் வாசித்து பார்ப்பாங்க. எல்லாமே நம்ம மேலே எழுதப்பட்டது தான். நம்முடைய நடையுடை பாவனைகள், நம்மளுடைய செயல்கள், பேச்சுகள் எல்லாவற்றிலேயுமே நம்மை அவர்கள் வாசிக்கிறார்கள். அப்பொழுது நம்ம எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி செயல் உள்ளவர்களாக, பேச்சு உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதான் மாறுபாடான பேச்சு இருக்கக்கூடாது, மாறுபாடான செயல் இருக்கக்கூடாது, வித்தியாசமான யோசனை உடையவர்களாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் சரியான யோசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான் பிறரையும் சரியாக நிதானிக்க தெரிய வேண்டும். பிறரையும் நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது, நிதானிக்க கூடாது. நம்ம யோசனை நல் யோசனையாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நல் யோசனை உன்னை காப்பாற்றும். நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, நம்ம குடும்பத்தில் சொல்லி கொடுத்தாலும் சரி, நம்ம நல் யோசனையை சொல்லி கொடுக்க வேண்டும். அந்த நல் யோசனை நம்மை காப்பாற்றும். நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தில், நம்ம நண்பர்களுக்கு, ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் உங்களிடத்திலே வருகிறவர்களுக்கு நீங்கள் நல் யோசனையை தான் சொல்ல வேண்டும். தீய வெவ்வேறான நிறை கற்களை கொண்டு வரக்கூடாது. மாயமாலமான கற்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுது. நீதிமொழிகள் 20:23 உங்களுக்கு வாசிக்கிற பாருங்க. வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். வெவ்வேறான நிறைக்கல்கள் அந்த தராசுல ஒரு மனிதனுக்கு நெருக்கும்போது அது வெவ்வேறான கற்களை காட்டக்கூடாது. 100 கிராம் சொல்லிட்டு 50 கிராம் படியை வைக்கக்கூடாது. அது வந்து கர்த்தருக்கு அருவருப்பானது போல நம்முடைய வாழ்க்கையில உண்மை உள்ளவர்களாக பிறருக்கு நாம் தெரிய வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். வித்தியாசமான பேச்சுகளை பேசக்கூடாது. அதான் சூதுவாதுவான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். எவைகள்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகளோ அவைகளை நம்முடைய மனசாட்சி மூலம் கர்த்தர் நம்மோடு பேசுவார். நம்ம வேத வாசிக்கும் போது பேசுவார். இப்படி ஊழியத்தினுடைய வார்த்தைகள், வேத வசனங்கள் போதிக்கப்படும் பொழுது பேசுவார் ஆண்டவர். அப்பொழுது நாம் ஒரே நிறைக்கல்லை உடையவர்களாக காணப்பட வேண்டும். வெவ்வேறு விதமான செயல் உள்ளவர்களாக, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமானவர்களாக நம்மை காட்டக்கூடாது. நீங்கள் உண்மையுள்ளவர்கள் என்றால் எல்லா இடத்திலும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தால் எல்லா இடத்திலும் நாம் ஒழுக்கம் உள்ளவர்களாகவே நம்மை காட்ட வேண்டும். நம்ம மாயமாலம் உள்ளவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது, அது நல்லது அல்ல. அது எப்படி ஒரு மனைவி செய்வது கணவனுக்கு பிடித்தால் அவர்களுடைய உறவு நன்றாக இருக்கும். அந்த ஒரு பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் இந்த பெற்றோருக்கு பிரியமானதை செய்தால் அந்த பெற்றோருக்கு எவ்வளவு நன்றாக இருக்கும். அப்படி போல நாமும் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக நடக்கும்போது சகலமும் நமக்கு தேவன் ஆசீர்வதிப்பார். நமக்கு எந்த குறையுமே வராது. நம்முடைய வாழ்க்கை வெவ்வேறான தராசையும் வெவ்வேறான நிறைக்கல்லையும் வெவ்வேறான மரக்காலுமாய் இருக்கவே கூடாது என்று, அது நல்ல சாட்சியாக இருக்காது என்று கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தராசு என்பது நெருக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தராசு பிடிச்சு நெருக்காங்க. அந்த நெருக்கிறது, அதாவது கள்ள தராசு நல்லது அல்ல. கள்ளத்தராசாக இருக்கக்கூடாது. நம்ம யாரையும் எப்படி நெருக்கிறோம், எல்லாரையுமே நம்ம பொல்லாதவர்களாக நெருக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம குற்றவாளிகளாகவே அந்த தராசாக இருக்கக்கூடாது. நல்லதை செய்யக்கூடிய தராசாக இருக்க வேண்டும். யாரையுமே நம்ம குற்றவாளிகளாக தீர்த்து கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அது நல்லதல்ல. ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மரக்கால் என்பது அளக்கிறது. நீங்கள் அளந்து இப்படி போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. நீ எப்படி அளக்கிறாயோ அந்த அளவினால் உனக்கு அளக்கப்படும். நம்ம மற்றவங்களை எப்படி நம்ம அந்த நாளில் எவ்வளவு நிறைவாக எவ்வளவு குறைவாக நம்ம அளக்கிறோமோ அப்படியே நம்மையும் அளப்பார்கள். அதனால் நம்ம மற்றவர்களை நம்ம அளக்கும்போது நிதானமாய் செயல்பட வேண்டும். தேவனுக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும். இல்லை என்றால் கர்த்தருக்கு அது அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ரெண்டு வசனத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தனித்து இருக்கும்போது தேவ சமூகத்திலே ஆராய்ந்து பாருங்கள். நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 10வது வசனத்தையும், நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 23வது வசனத்தையும் தேவ சமூகத்தில் வைத்து நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவரே, நான் எப்படிப்பட்டவனாக இருக்கின்றேன்? நான் என்ற ஒரு ஆணவம் எனக்கு இருக்கின்றதா? நான் பரிசுத்தமாக இருக்கக்கூடியதா? மற்றவங்க எல்லாம் தப்பு, நான் மட்டும் ரைட்டு அப்படியே சொல்லக்கூடியவனா? நம்மை ஆலோசித்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். தேவ சமூகத்திலே நம்ம நிறுத்த வேண்டும். ஆண்டவரே, நீங்கள் என்ன நிறுத்து பாருங்க, நான் உங்கள் மேலே இருக்கிற அன்பை நிறுத்து பாருங்க. நான் மனிதர்களிடத்துல எவ்வளவாய் அன்பு செய்கின்றேன், என்னை பற்றி மற்றவர்கள் எப்படி அளப்பார்கள், நம்மை எப்படி அளக்குமோ அப்படித்தான் நம்மை அளப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எப்படி அளக்கிறீர்களோ அப்படியே உங்களுக்கும் அளந்து கொடுக்கப்படும். அப்போ நம்ம எவ்வளவு ஞானமாக இருக்க வேண்டும். நம்முடைய சகோதரிகள் இடத்துல, நம்மளுடைய சகோதரர் இடத்துல, நம்முடைய உறவினர்களிடத்தில், நம்முடைய திருச்சபையின் மக்களிடத்தில், நம்முடைய நண்பர்களிடத்தில், விசுவாச கூடுகையில் எல்லாரிடமும் ஒரே மாதிரியான நல்ல ஒரு தெளிவான உண்மையான அன்பை காட்டக்கூடியவர்களாக இருக்கும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒரே ஒரு, அதாவது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல ஒரு சீரான வாழ்வு, சீரான வாழ்வு வாழ வேண்டும். கர்த்தருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தால் அது கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது யோபுல ஒரு இடத்துல சொல்கிறாரு, காரியமில்லாத வைத்தியர்கள், அவங்க வந்து என்ன வைத்தியர்களாக இருப்பாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய இயலாதவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ ட்ரை பண்ண வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கை தேவன் அளந்து பார்ப்பார். அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், நமக்கு உதவி செய்யும்படியாக. எப்படி நம்ம பிள்ளைகள் பரீட்சைக்கு நம்ம அனுப்பிட்டு நம்ம அவர்களுக்காக ஜெபிப்போம். நானும் அப்படி தான் ஜெபிப்பேன். பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு எக்ஸாமு, ஆனுவல் எக்ஸாம் எழுதும்போது 5 பரீட்சை அப்படின்னா 5 நாட்களும் உபவாசித்து தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டு இருப்பேன். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு ஆனுவல் எக்ஸாமுக்கும், ஒவ்வொரு குவார்டர்லி எக்ஸாமுக்கு, ஒவ்வொரு ஆஃபர்லி எக்ஸாமுக்கெல்லாம் தேவ சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்கிற நாட்கள் உண்டு. ஆண்டவருடைய கிருபையால் நம்ம பிள்ளை 10 மணிக்கு கொஸ்டின் பேப்பரை வாங்கும், 12:30 மணிக்கு கையில் கொடுத்துரும். அந்த 2.5 மணி நேரத்துக்குள்ளே காலையில் உள்ள சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு, துணி துவைக்கணுமா, எதெல்லாம் ஒதுக்கி வைக்கணுமா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, முக்கியமான வேலையை மட்டும், உணவு மட்டும் தயாரிக்கணுமா, அந்த உணவை மட்டும் தயாரித்து வைத்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அந்த பிள்ளைகள் 10 மணிக்கு கொஸ்டின் வாங்குவாங்களே, அவங்களுக்கு நல்ல ஞானம் வேண்டுமே, நல்ல அறிவு வேண்டுமே, நல்ல ஞாபக மறதி இருக்கக்கூடாது, நல்ல மெமரி இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் அமர்ந்து நம்ம ஜெபித்து கொண்டே இருப்பேன். நான் ஆண்டவருடைய கிருபையினால் கற்றுக் கொடுத்தார் எனக்கு. நம்ம படிக்கலை, நம்ம நல்லா படிக்கலை, அதனால் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், அதனால் நம்ம பிள்ளைகள் அப்படி கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்ம அதனால் ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இருக்கும்போது ஆண்டவர் நம்மை அளந்து பார்ப்பார். நம்முடைய பிள்ளை எவ்வளோ உண்மையாக இருக்கின்றது, வெளியே நம்ம எப்படி இருக்கோம், தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது எப்படி இருக்கோம், வெளியே நம்ம எப்படி இருக்கோம், ஆலயத்தில் எப்படி இருக்கோம், வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கோம், சமுதாயத்தில் நம்முடைய வாழ்க்கை என்ன என்பதை ஆண்டவர் நம்மை பார்ப்பார். நாம் சீரான வாழ்க்கை வாழ வேண்டும். நான் அப்படி தான் எழுதியிருக்கேன். நம்ம ஒவ்வொருவரும் சீரான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமான தராசாக அல்லது ஒவ்வொரு விதமான கற்களாக அல்லது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மரக்காலாக இருக்கக்கூடாது. ஒரே மாதிரியான நபராக நம்ம இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் அவர்கிட்ட மாறுபாடே கிடையாது. நம்முடைய தேவனிடத்துல பொய்யே கிடையாது. நம்முடைய தேவன் எப்பொழுதும் உண்மையுள்ளவராக இருக்கின்றார். அவரை எப்போ பார்த்தாலும் நம்மை அவர் காண்கிறவராகவே இருக்கிறார். அவரிடத்துல யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை. ஜெராக்ஸ் வேற மாதிரி ஜெராக்ஸே இல்லை. ஆண்டவர் ஒரிஜினல் ஒன்றாக, ஜெராக்ஸ் வேற மாதிரி கிடையாது. அவர் எப்பவுமே ஒரிஜினல் தான். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஏசப்பா பிள்ளைங்க, நம்ம அவருடைய சாயலை உடையவர்களாக நாம் இருக்க துடிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மை போல என்னை மாற்றுங்க, உங்களை போல எங்களை மாற்றுங்க. நீங்கள் இந்த பூமியில எப்படி வாழ்ந்தீங்க? சீடர்களோடு வாழ்ந்தீங்க, நியாயஸ்திரிகளோடு வாழ்ந்தீங்க, வேத பாரகரோடு வாழ்ந்தீங்க, தன்னுடைய உறவினரோடு ஏசப்பா இருந்தாங்க. ஆனால் எல்லாரிடத்திலும் எந்த குற்றமும் இயேசுவின் இடத்திலே காணப்படவில்லை. அவர் சொல்றாரு, என்னிடத்துல குற்றம் உண்டென்று உங்களில் யார் காண்பிக்க கூடும்? யாராவது சொல்ல முடியுமா நான் குற்றம் செய்திருக்கிறேன்னு? உங்களில் யாராவது சொல்ல முடியுமா என்று ஏசப்பா சவால் விட்டு கேட்காங்க. ஆனால் யாராலும் என்ன செய்ய முடியல, சொல்லவே முடியல. நீங்கள் இந்த குற்றம் செய்துட்டீங்க அப்படின்னு யாராலும் சொல்ல முடியல. நாமும் அப்படி இருக்க வேண்டும். நம்ம யாருமே ஒரு குற்றம் சொல்லாத நல்ல ஒரு சீரான வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அவர் நோக்கி நம்ம கேட்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு சீரான வாழ்க்கை வாழ்கின்றேனா ஏசப்பா? எப்படி அப்படின்னா, வெவ்வேறான நிறைக்கல்லாக நான் இருக்கக்கூடாது. மாறி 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 பேசக்கூடிய வாழ்க்கை இருக்கக்கூடாது. நம்ம அநேகரை பார்க்கின்றோம், அவங்க ஒரு வித்தியாசமாக வாழ்கிறாங்க. எப்படி அவங்க மைண்டில் இப்படி ஒரு தாட்டு வந்துட்டு, எப்படி நல்லவங்களாக இருந்து கெட்டவங்களாக மாறிக்கொண்டு இருக்காங்க. கெட்டவங்களாக இருந்து நல்லவங்களாக மாறுறதான வாழ்க்கை. நல்லவங்களாக இருக்கிறவங்க கெட்டவங்களாக மாறும்போது அது ரொம்ப பின்னிட்டு போயிடும். சாத்தான் வந்து அவங்கள என்ன செய்வான்? தொடருவான், நிம்மதியை கெடுப்பான், அப்படியே பலவிதமான கேடுபாடுகளை கொண்டு வருவான். அதனால் அப்படிப்பட்டதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம நாளுக்கு நாள் நம்ம தராசு, நம்ம நெருக்கிறது, நம்ம அளக்கிறது எல்லாம் ஒரே சீரானதாக எப்போதும் போல உண்மை உள்ளதாக இருக்கும்போது தேவன் நம்மை பார்ப்பார். அப்பொழுது நம்ம எந்த அளவினால் அளக்கிறோமோ அந்த அளவினாலே நம்ம அளந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். மனிதரும் நம்மை சாட்சி சொல்ல வேண்டும். மனிதரும் நம்மை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். நாம் காரியம் இல்லாத வைத்தியர்களாக இருக்கக்கூடாது. நம்ம வைத்தியர்னா நம்ம சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது போல நம்ம குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் நாம் சரியாக சாட்சியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து காட்ட வேண்டும். அதை ஆண்டவர் பார்ப்பார். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்கின்றோம். நம்ம ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான ஒரு கோபம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. அநேகருக்கு இந்த நாட்களில் ரொம்ப கோபப்படுறாங்க. நீங்கள் ரொம்ப கோபப்பட்டீங்க, ரொம்ப வைராக்கியம் பாராட்டினீங்கன்னா உறவுகளை இழக்க வேண்டியது இருக்கும், நண்பர்களை இழக்க வேண்டியது இருக்கும். நண்பர்களிடத்திலும் ஒரே மாதிரியாக இருங்க, உறவுகளையும் காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய என்னதான் நீங்கள் 1000 நண்பர்கள் இருந்தாலும் உறவுகளுக்கு வராது, உறவுகளுக்கு வராது.
உறவுகள் தான் நம்மளுடைய எல்லாவற்றிலும் முழுவதுமாக பங்கு கொள்ளக்கூடியவர்கள் உறவுகள் தான், சகோதர சகோதரிகள் தான், நம்முடைய பெற்றோர்கள் தான், நம்முடைய கணவன் குடும்பத்தார் தான், நம்முடைய மனைவி குடும்பத்தார் தான், நம்ம கூட பிறந்தவங்க தான். எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம கூட இருப்பாங்க. அவங்களை நாம் பகைக்கவே கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீ உட்கார்ந்து உன் தாயின் மகனுக்கு அவதூறு பேசினாய் அப்படின்னு சொல்றார். நீ என்ன செய்கிற? உன் தாயின் பிள்ளைக்கு நீனே உட்கார்ந்து அவதூறு பேசுகிற, நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு நம்ம அப்படி செய்து கொண்டு இருக்கின்றோமா? ஆண்டவர் பார்க்கின்றார். ஆண்டவரே, நான் உட்கார்ந்து என் சகோதரனுக்கு விரோதமாக நான் அவதூறு பண்ணவும் கூடாது, நான் பேசவும் கூடாது, நான் உண்மையான உம்முடைய பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். கள்ள தராசு கர்த்தருக்கு எப்படி அருவருப்பு போல நாங்கள் ஆகிரவே கூடாதுப்பா. நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று நம் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை கண்டிப்பாக அவர் ஆசீர்வதிக்க வலிமையுள்ளவராக இருக்கின்றார். இந்த நாளிலே இந்த காரியங்களை நாம் தொடர்ந்து ஜெபித்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். முதலாவது பார்த்தா வெவ்வேறான நிறை கற்கள், பலவிதமான கற்களாக, பலவிதமான ஜோடிக்கக்கூடியவங்களாக, பலவிதமான காரியங்களை ஜோடிக்கக்கூடியவங்களாக, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொடுத்து பேசக்கூடியவங்களாக இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளதென்று, இல்லதை இல்லதென்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட பிள்ளைகளாகத்தான் நாம் காணப்பட வேண்டும். அது கர்த்தருக்கு பிடிக்கும். அதான் கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்காது. அதே சமயத்தில் கர்த்தருக்கு அருவருப்பான கள்ளத்தராசு போல நம்ம இருக்கக்கூடாது. சரியாக அளக்கக்கூடியவங்களாக, சரியாக நெருக்கக்கூடியவர்களாக நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அவர் நல்லவராக இருக்கின்றார். அவரை நோக்கி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், நல்லவனாக இருக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணுறேன், பரிசுத்தம் உள்ளவனாக
இருக்க வேண்டும் என்று நான் முயற்சி பண்ணுகிறேன், ஆனால் என்னால் முடியல ஆண்டவரே. நான் என்னுடைய பிழைகளை முதலாவது உணர வேண்டும். சில பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே கரெக்டு மாதிரியே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் ரைட்டு, மற்றவங்களாம் தப்பு அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனால் என்கிட்ட என்ன தப்பு இருக்குது, என்கிட்ட என்ன மைனஸ் இருக்குது, எதனால் இவங்களுக்கு பிடிக்கல, அப்போ என்னிடத்துல என்ன குறைகள் இருக்கிறது, நானும் ஒவ்வொரு கல்லா மரக்காலாக
இருக்கின்றனா, நானும் வெவ்வேறு கற்கள் உள்ளவனாக இருக்கின்றனா என்று நம்மை ஆராய்ந்து
பார்க்கும்போது கர்த்தருக்கு அது பிடிக்கும். நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பாக தங்கும். அருமையானவர்களே, நாளிலே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே, நான் வெவ்வேறான நிறைக்கல்லாக
மாயமால காட்டக்கூடாது. சீரான பாதையில் சீரான வாழ்க்கையுள்ள பிள்ளையாக நான் இருந்து இந்த பூமியில் வாழும் அளவும் யாதொரு குறைவற்று ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ நீங்கள் தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும். உங்களை தான்ப்பா நான் நம்பி இருக்கேன், உங்களை தான் நான் மன்றாடி கேட்கிறேன் அப்பா என்று சொல்லி அருமையானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் நம்ம அப்படி ஜெபிக்கும்போது ஏசப்பா கண்டிப்பாக நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போம். தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவரே என்னோடு கூட இருங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க ஆண்டவரே, என்னை நீதியின் பாதையில் நடத்துங்க ஆண்டவரே. நானும் நிறைய தப்பு பண்ணுறேன், என் தப்பிலிருந்து என்னால் மாற முடியலை, என்னை நீங்கள் மாற்ற வேண்டும், என்னை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், நீங்கள் என்னோடு கூட இருக்க வேண்டும், நீங்கள் என்னை விட்டு கொடுத்துடாதீங்கப்பா. சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் என்னை விட்டு கொடுத்துடாதீங்கப்பா. நான் சமாதானமான ஒரு வாழ்க்கை வாழ எனக்காக நீர் இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. நான் உண்மையே தான் நம்பியிருக்கேன் ஆண்டவரே, நான் சோர்ந்தே போக மாட்டேன் ஆண்டவரே, உங்கள் மேலே நான் விசுவாசமாக இருப்பேன் ஆண்டவரே. நீங்கள் எனக்கு எப்படியாயிலும் உதவி செய்யுங்க என்று கேட்போம். எனக்கு இந்த பூமியிலையும் ஒரு சாட்சியான வாழ்க்கை வேண்டும் என்று கேட்போம். நானும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று கேட்போம். நானும் என்னாலும் கண்ணீரோடே வாழக்கூடாது ஆண்டவரே, நான் ஒரு சமாதானமான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டும் ஆண்டவரே. இந்த வாழ்க்கையில நோயில்லாத ஒரு வாழ்க்கை தாரும் ஆண்டவரே. நான் எப்பொழுதும் சீரான வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்காவிட்டால் நீங்கள் சோர்ந்து போவீர்கள். ஜெபிக்காவிட்டால் சத்துரு நம்மை மேற்கொண்டு விடுவான். நாம் ஜெபிக்காவிட்டால் நாம் சோர்ந்து போய் விடுவோம், தளர்ந்து விடுவோம். அதனால் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். ஏசப்பாட்ட அவர் சமூகத்தை விட்டுறவே கூடாது, அவர் சமூகத்தை இழந்துடவே கூடாது. ஆண்டவரே என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்றுப்பா, உங்களை தான் நம்பியிருக்கேன். இந்த உலகத்திலேயே நம்ம வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி இயேசு தான், ஜெபந்தான், வேத வாசிப்பு தான், அவருடைய சமூகம்தான், அவருடைய பிரசன்னம் தான் உங்களை காப்பாற்று. அவருடைய பிரசன்னம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய பிரசன்னத்துக்காக ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கட்டும். எங்களுக்குள்ளே ஜீவ தண்ணீர் போல ஒரு ஜீவ நதி ஜெபம் என்பது ஓடட்டும். நாங்கள் வேதம் வாசிக்க ரொம்ப பாசமாக வாசித்து தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை காப்பாற்று, எங்களை காப்பாற்று. நாங்கள் வெவ்வேறான டிசைனாக மாயையான வாழ்க்கை இல்லாமல் சீரான வாழ்க்கை வாழ ஏசப்பாவுக்கு பிரியமாய் வாழ்ந்து செழித்தோங்க கிருபை செய்திருளும். பரலோக ராஜ்யத்தை எங்களுக்கு தாரும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து சாபங்களுக்கு பாவங்களுக்கு விலக்கி வழி நடத்த வேண்டும் என்று தரைமட்டு தாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.